வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரைக்குடி பக்கத்தில் இருக்க தலக்காவூர் அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இந்த கிராமம் தான் நடிகர் சரத்குமாரோட பிறந்த கிராம பிறந்த கிராமம், பூர்வீக ஊர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் சரத்குமார் வந்து மும்பையில் தான் வளர்ந்தார். அப்புறம் ஹீரோ வில்லன் ஆனார், ஹீரோ ஆனார், இது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். ஆனால் இது வந்து பூர்வீக ஊர். அந்த பூர்வீக ஊரில் வந்து ஒரு வீடு, பூர்வீக வீடு இருந்துச்சு. அதை இடிச்சிட்டு இப்போ புதுசாக வீடு கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து ஒரு கோயில், ஒரு பிள்ளையார் கோயில், ஒரு அழகான கோயில், சிம்பிளாக அழகாக இருக்குது, பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த கோயில் வந்து நடிகர் சரத்குமார் வந்து கட்டி கொடுத்த ஒரு கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக சரத்குமார் அப்படின்றவர் வந்து இறை நம்பிக்கை அதிகமாக உள்ள ஒரு நபர். இப்போ சமீபத்தில் கூட எலெக்ஷன் ரிசல்ட் வர்றதுக்காக கோயிலில் வந்து அங்க பிரதர்சனம் பண்ண இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த அளவுக்கு ஒரு இறை நம்பிக்கையுடைய ஒரு நபர். இது வந்து பிள்ளையார் சிலை மட்டும் இந்த இடத்துல இருந்ததை எடுத்து வச்சு ஒரு கோயிலாக கட்டி இப்போ சமீபத்தில் கும்பாபிஷேகம் வந்து குடும்பத்தோடு வந்து கும்பாபிஷேகம் பண்ணி வச்சுருக்காங்க. வரசக்தி விநாயகர் கோயில் நல்ல ஒரு அருமையான கோயிலாக இருக்குது. அதாவது பிறந்த கிராமத்தை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா வளர்ந்ததுக்கப்புறம் வந்து அதை கண்டுக்கிறதே கிடையாது. நிறையா பேர் கண்டுக்கிறது கிடையாது. ஆனால் பொற வளர்ந்தது பிறந்தது எல்லாமே மும்பையாக இருந்தாலும் பூர்வீக ஊரை மறக்காமல், தான் அப்பா பிறந்த ஊரை மறக்காமல் ஊருக்கு வந்து அந்த ஊர் மக்களுக்கு என்னென்ன தேவைகள் அப்படின்னு செஞ்சு கொடுத்ததும் இல்லாமல் இங்கே ஒரு தண்ணி தொட்டி கூட அவர் தான் கட்டி கொடுத்தாரு. மக்கள்லாம் வந்து அவர் வந்திருக்கும் போது எனக்கு தண்ணி தொட்டி வேணும் அப்படின்னு கேட்டதுனால மக்களுக்காக கட்டி கொடுத்தாருன்னு அந்த பகுதி மக்கள்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோயிலும் ஒரு பாலடைஞ்சு கிடந்த ஒரு கோயிலை எடுத்து வச்சு ஒரு பெரிய நல்ல கட்டி எல்லாரும் சாமி கும்பிட்ற அளவுக்கு கொண்டு வந்து வச்சுருக்காரு. இப்படி மக்களுக்கு என்ன தேவையோ பூர்வீக ஊரில் நம்ம பிறந்த ஊருக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு நல்ல மனசோட செஞ்சுருக்காரு. இது உண்மையிலே ஒரு பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறையா பேர் நம்ம என்ன அங்கே பிறந்தோமா, நம்ம அப்பா ஊர், நம்ம பிறந்த ஊர் கிடையாது, நம்ம அப்பா பிறந்த ஊர், நம்ம எதுக்கு அங்கிட்டு போய்கிட்டு அப்படின்னு இல்லாமல் இந்த பகுதிக்கு என்ன ஒரு ஃபங்க்ஷன்னாலும் சரி, என்ன ஒரு விசேஷம்னாலும் சரி, இங்கே வராமல் போகிறது கிடையாது. அதே மாதிரி அவரோட குலதெய்வம் அப்படின்றது சிராவயலில் காமாட்சி அம்மன் கோயில்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவையாவது குலதெய்வ கோயிலுக்கு மறக்காமல் வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறார். எத்தனை தெய்வம் இருந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதனாலேயே என்னவோ அவர் வந்து அந்த அந்த இடத்துல இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கும் வந்து நாட்டாமை, சூரிய வம்சம் இப்படி படத்தை போட்டால் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்த ஒரு நடிகர் இன்றைக்கும் வந்து கரண்டில் இருக்கார், மார்க்கெட்டில் இருக்கார். இன்றைக்கும் அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, மார்க்கெட் இழக்காமல் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு சிறந்த கதாபாத்திரங்கள்லாம் ஏற்று நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி இருந்தும் இந்த பகுதியில் ஷூட்டிங், காரைக்குடி தேவகோட்டை இந்த பகுதியில் ஷூட்டிங்னா அவர் வந்து தங்குற இடம் இந்த பூர்வீக ஊர் தான், இந்த தலக்காவூர் தான் வந்து தங்குறது. அதே மாதிரி இந்த கோயிலுக்கும் வருவார். ஒரு அருமையான கோயிலாக இருக்குது, வரசக்தி விநாயகர் கோயில். ரொம்ப ஒரு அமைதியான சூழ்நிலையில் ஒரு அழகாக அமைஞ்சிருக்கு. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.